இந்த பதிவு யாரோட மனதையும் புண்படுத்துவதற்காக இல்லை. அப்படி ஒரு வேளை யாராவது மனது புண்பட்டுதுன்னா RSS அப்படிங்கிற விலையில்லா மருந்து கடையில் தேசப்பற்று அப்படிங்கிற மருந்து கிடைக்கும். அந்த மருந்து வாங்கி சாப்பிட்டீங்கன்னா உங்க புண்ணு சரியாயிரும். திமுகவனி திருத்தணு முருகா, திமுகவனி திருத்தணும். தீபமேற்ற தடை போட்ட திமுகவனி திருத்தணு முருகா, திமுகவனி திருத்தணும். ஆமா முருகா, குன்றத்தின் மேல தீபம் போடக்கூடாதுன்னு தடை போட்ட ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்களை, இஸ்லாமிய கிறிஸ்தவர்களுக்கு அப்பாவாக திகழக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு நல்ல புத்தி கொடு முருகா. மாத்தி மாத்தி பேசுகின்ற கம்யூனிஸ்ட் முருகா, மாத்தி மாத்தி பேசுகின்ற கம்யூனிஸ்ட். இது யாரப்பா அது? இவங்க தான் நம்ம உண்டியலு. மதம் ஒரு அபின்னு சொல்லுவாங்க, அங்க போய் கீழே குமிஞ்சு கஞ்சியை குடிப்பாங்க, இங்க வந்தா தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்றாங்க. மாத்தி மாத்தி பேசுகின்ற கம்யூனிஸ்ட் முருகா, மாத்தி மாத்தி பேசுகின்ற கம்யூனிஸ்ட். மரத்தமிழன்னு சொல்லித்தானே ஏமாத்துறா தமிழர, மரத்தமிழன்னு சொல்லித்தானே ஏமாத்துறா. இது எந்த வகையறாப்பா? இவருதான் நம்ம தமிழன் தமிழன்னு சொல்லி மதமாற்றத்துக்கு வழிவகை செய்யக்கூடிய நம்மளுடைய ஆமக்கறியும் மான்கறியும் ஒன்னா சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கிற நம்ம சீமாட்டி என்ன மரத்தமிழன்னு சொல்லித்தானே ஏமாத்துறான் தமிழரை, மரத்தமிழன்னு சொல்லித்தானே ஏமாத்துறான். ஆமா, murugan இனதெய்வம்னு சொல்லிட்டு இந்த தீபமேத்திர தடைக்கு குரல் கொடுக்காம எதிர்த்து பேசுறான் பாத்தியா, அதுக்குத்தான் மரத்தமிழன்னு சொல்லித்தானே ஏமாத்துறான் முருகா, மரத்தமிழன்னு சொல்லித்தானே ஏமாத்துறான். மனமாற்றம்னு சொல்லித்தானே மதத்தை மாத்துறான் முருகா, மனமாற்றம்னு சொல்லித்தானே மதத்தை மாத்துறான். இது யாரப்பா அது? இவங்க தான் நம்ம ஞாயிற்றுக்கிழமையானா வெள்ளாங்கி போட்டுட்டு அப்பாவி இந்துக்கள் கிட்ட பொய் சொல்லி ஆசை வார்த்தைகளை காட்டி மதமாற்ற குரூப்பு மனமாற்றம்னு சொல்லித்தானே மதத்தை மாத்துறான் முருகா, மனமாற்றம்னு சொல்லித்தானே மதத்தை மாத்துறான். மதத்து பேரை சொல்லித்தானே குண்டு வைக்கிறா முருகா, மதத்தை பேரை சொல்லித்தானே குண்டு வைக்கிறா. ஆமா, நம்முடைய பாரத உலகின் குருவா மாறிடக்கூடாதுன்னு, பொருளாதாரத்துல வளர்ந்துடக்கூடாதுன்னு அங்கங்க குண்டு வைக்கிறானே பாகிஸ்தானுக்கு ஆதரவா செயல்படக்கூடிய தீவிரவாதி அவங்கதான். மதத்தை பேரை சொல்லித்தானே குண்டு வைக்கிறான் முருகா, மதத்தை பேரை சொல்லித்தானே குண்டு வைக்கிறான். தர்காவுக்கும் தீபத்துக்கும் என்ன சம்பந்தம் முருகா, தீபத்துக்கும் தர்காவுக்கும் என்ன சம்பந்தம்? ஆமா, குன்றத்தின் மேல முதல்ல தீபம் வந்துச்சா இல்ல அந்த தர்கா வந்துச்சான்னு அடிப்படை அறிவு கூட இல்லாம பேசுற முட்டாள்களுக்கு நல்ல புத்தியை கொடு முருகா. தீபத்துக்கும் தர்காவுக்கும் என்ன சம்பந்தம் முருகா, தீபத்துக்கும் தர்காவுக்கும் என்ன சம்பந்தம்? தீபத்தூண எல்லை கல்லுன்னு பொய் சொல்லுறா முருகா, தீபக்கல்ல எல்லை கல்லுன்னு பொய் சொல்லுறா முருகா.
உன்னோட சென்னிமலையை கல்வாரி மலையா மாத்தணும்னு சொன்னபோது, உன்னுடைய திருப்பரங்குன்றத்தை சிக்கந்தர் மலையா மாத்தணும்னு சொல்ல போது, இந்த சங்கிகள்லாம் போராடும் போது கூட துணை இருந்து சக்தி கொடுத்து அந்த சதியெல்லாம் முறியடிக்க துணை இருந்த முருகா, குன்றத்தின் மேல தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லி இந்து விரோதிகளும் இந்த அரசாங்கமும் தடை போட்டிருக்காங்க முருகா. இந்த சங்கிகள்லாம் அதை எதிர்த்து போராடிட்டு இருக்கிற முருகா, கூட துணையிருந்து சக்தி கொடு முருகா. என்னது ராஜீவ்காந்தி இறந்துட்டாரா அப்படிங்கிற மாதிரி, என்னது தீபமேத்த தடை போட்டுட்டாங்களா அப்படின்னு அறத்தூக்கத்துல இருக்கிற இந்த இந்துக்களுக்கும் கொஞ்சம் அவங்கள முழிக்க வச்சு ஹிந்துவா எல்லாரும் களத்துல இறங்கி போராடி இந்த தீபமேற்ற தடை போட்ட சதியை முறியடிக்கிறதுக்கு சக்தி விடு முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழ்நாட்டில் இருக்கிற 6 கோடிக்கும் மேற்பட்ட இந்துக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து சீக்கிரமா விரைவில் திருப்பரங்குன்றத்துக்கு மலைக்கு மேலே ஏறி அதே தீபத்தூண்ல தீபமேத்துவோம். வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா.